காங்கேயம் ரோடு உஷா தேட்டர் சிக்னல்ல இருந்து சிடிசி போகிற வழியில் இந்த குழி இருக்குங்க. 3 மாதத்துக்கு மேலே இந்த குழி இப்படியே தான் தண்ணி தேங்கி இருக்குது. மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. ஒரே ஒரு தடவை இந்த குழியை வந்து சரி செஞ்சாங்க. மறுபடியும் இந்த குழியில் வந்து தண்ணீர் பைப்பு உடச்சி இன்னைக்கு வந்து தண்ணி தேங்கி நிற்குது. ஒரு மாத காலமாக இது இப்படியே இருக்கிறதுனால வாகன ஓட்டிகள் அதிகமாக சிரமப்படுறாங்க. குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் வரக்கூடியவங்க வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இரவு நேரங்களில் வரக்கூடிய இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து இந்த குழியோட அளவு தெரியாமல் குழிக்குள்ள வண்டியை விட்டு கீழே விழுகிறாங்க. நிறைய விபத்துகள் ஏற்பட்டிருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா காலையிலையும் மாலை நேரங்களையும் பள்ளிக்கு கல்லூரிக்கு செல்லக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் இந்த குழினால அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த குழியை வந்து சரி செய்யாமையே இன்னும் எத்தனை நாளைக்கு மாநகராட்சி நிர்வாகம் வேடிக்கை பார்க்கணும்னு தெரியல. சரியா வரக்கூடிய திங்கட்கிழமை காலையில SDPI கட்சியை சேர்ந்தக்கூடிய நபர்கள் நாங்கள் இங்கே வருவோம். இந்த குழி சரி செய்யப்படாமல் இருந்துச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து இங்க திரட்டி சாலை மறியல் போராட்டத்தை SDPI கட்சி முன்னெடுக்கும்னு சொல்லி திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இதை விரைவாக சரி செய்யணும். இல்லைன்னு சொன்னா திங்கட்கிழமை காலையில 10:30 மணிக்கு SDPI கட்சியின் சார்பாக இங்கே சாலை மறியல் போராட்டம் நடக்கும். ஏன்னு சொன்னா அவ்வளவு வாகன நெரிசல் ஏற்படுது, அவ்வளவு டிராபிக் ஜாம் ஆகுது. இங்க இருக்கக்கூடிய கடைகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கும் இடையூறா இந்த குழி இருக்குது. பொதுமக்களுடைய நலன் கருதி மாநகராட்சி நிர்வாகம் விரைவாக இந்த குழியை வந்து சரி செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும்னு SDPI கட்சி தெற்கு தொகுதியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.